சண்முக சுந்தரம் என்ன சொல்றாங்க? யு சண்முக சுந்தரம் தன்னை ஏ சோதனைக்கு உட்படுத்தி கொண்ட பின் மன துயர்களுக்கு ஆலோசனை வழங்குவது பாராட்டுக்கு உரியது. எந்த மருத்துவரும் வெளிக்காட்டி கொள்ளாத செயல் இது. படிப்பால் வளர்த்து கொண்டதல்ல, உடன் பழகியவர்களால். எங்களது பேராசிரியர் ஒருவர் தன்னை சந்திக்கும் மாணவர்கள் சிலர் தங்களது பிரச்சனைகளை சொல்கிற போது, இது எனக்கும் தாப்பா இருக்கு, அதோட தான் காலேஜுக்கு வந்துகிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னை பார்க்கிறப்ப நான் நல்லாத்தான் இருக்கிறேன் என்று உனக்கு தோணுதில்ல என்று தோளை தட்டி கொடுத்து சரி செய்து விடுவார். இது ஒரு வகையான கவுன்சிலிங். மருத்துவரும் மேலே சொன்னது போல் கடைபிடிக்கலாம், அல்லது உண்மையிலேயே தனக்கு இருக்கும் தொந்தரவுகளை துயர்களை வெளிப்படுத்தி அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட செய்யலாம். எஸ் எஸ் எஸ், கரெக்ட். இதுதான் நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ எஸ், ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லி தான் என்ன சாப்பிட்றோம் சொல்லி, அதுதான் இப்போ மருத்துவ ஸ்டைல். ஓகே, எஸ். சண்முகம் கண்ணன் அவங்க என்ன சொல்றாங்க? But lithium orotate is available 5 milligram only அப்படின்னு குவரி போட்டிருக்காங்க. கரெக்டாக சொல்றீங்க, 5 மில்லிகிராம் தான் கிடைக்குது. ஓகே, நீங்க அதை நடுவில் கோடு போட்டுருந்துச்சுன்னா அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் ஈஸியாக கட் பண்ணலாம். நீங்கள் என்ன செய்யுங்க, லித்தியம் ஓரோட்டேட்டை நீங்கள் ஒன்று பவுடர் பண்ணலாம். பவுடர் பண்ணி தேனில் கலந்துக்கலாம். Honey is a good medium. கொஞ்சம் லைட்டாக நாக்கில் வச்சுக்கலாம். ஓகே, லித்தியம் ஓரோட்டேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, இல்லை 5 mg வாரத்துக்கு ஒரு டைம் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் 5 mg 3 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஃபீட்பேக் உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க. ஓகே.